வணக்கம். ஈரோடு மாவட்டத்துல நொய்யல் ஆத்தங்கரையில கொடுமணல்னு ஒரு கிராமம் இருக்கு. இன்னைக்கு ரொம்ப அமைதியா இருக்கிற அந்த இடம் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பரபரப்பான சர்வதேச தொழில் நகரமா இருந்துச்சுன்னா நம்புவீங்களா? சங்க இலக்கியத்துல கொடுமணம்னு புகழப்பட்ட அந்த ஊரோட ரகசியங்களை தான் நமக்கு கிடைச்ச ஆதாரங்களை வச்சு நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். பதிற்றுப்பத்துல கொடுமணம் பட்ட வினைமான் அருங்கலம் அப்படின்னு ஒரு வரி வருது. அதாவது கொடுமணல்ல செஞ்ச நல்ல வேலைப்பாடுள்ள ஒரு நகைன்னு அர்த்தம். இது கேட்க சாதாரணமா இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் இருக்கு இல்லையா? ஒரு ஊரோட பேரே ஒரு தரத்துக்கு அடையாளமா இருந்திருக்கு. இன்னைக்கு நாம சொல்ற மேட் இன் ஜெர்மனி மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பேர்ல இருந்தே நம்ம ஆய்வை ஆரம்பிக்கலாம். அதாவது கொடு அப்படின்னா வளைந்த, மணம்னா புகழ்.
ஓ,
அந்த பகுதியில நொய்யல் ஆறு வளைஞ்சு போறதாலையும் அந்த ஊரோட புகழ் எல்லா பக்கமும் பரவியிருந்ததாலையும் கொடுமணம்னு பேர் வந்திருக்கலாம். இது ஒரு முக்கியமான கருத்து.
அப்படியா? அப்போ புகழே அதோட பேர்ல இருந்திருக்கு. அப்புறம் எப்படி அது கொடுமணலாச்சு?
அதுதான் இதுல இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம். காலப்போக்குல நொய்யல் ஆத்தங்கரையில மணல் அதிகமா இருந்ததால மக்களின் பேச்சு வழக்குல மணம்ங்கிற சொல் மணல்னு மாறிடுச்சு.
ஓ, அப்போ அந்த இடத்தோட புவியியலே அதோட புகழ பின்னுக்கு தள்ளி பேரை மாத்திருச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா, நிலமே அதுக்கு ஒரு இறுதி முத்திரையே குத்துருச்சு.
கேட்கவே ஒரு கவிதை மாதிரி இருக்கு. சரி, இவ்வளவு பெரிய புகழுக்கு காரணம் அங்க செஞ்ச பொருட்கள் தானே. அப்படி என்னதான் அங்க தயாரிச்சாங்க?
கொடுமணல் ஒரு பெரிய தொழிற்பேட்டை, ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப் மாதிரி. இங்க தயாரிச்ச உயர்தரமான எஃகு ரோம் வரைக்கும் ஏற்றுமதியானதுக்கு சான்றுகள் இருக்கு.
ரோம் வரைக்குமா?
ஆமா, அதை விட முக்கியம் கல்மணிகள் தயாரிப்பு. சூதுபவளம், பளிங்கு, நீலக்கல் மாதிரியான விலையுயர்ந்த கற்களை ஆப்கானிஸ்தான் மாதிரி தூரதேசங்கள்ல இருந்து இறக்குமதி செஞ்சு இங்க பட்டை தீட்டி அழகான மணிகளா மாத்திருக்காங்க. இது ஏதோ குடிசை தொழில் மாதிரி இல்ல.
அப்போ ஒரு பெரிய தொழிற்சாலை மாதிரி இயங்கி இருக்கு.
நிச்சயமா.
அப்போ இது ஒரு உலகளாவிய வர்த்தக மையம். சேர தலைநகர் கரூருக்கும் முசிறி துறைமுகத்துக்கும் நடுவுல இருந்து ஒரு முக்கியமான வர்த்தக பெருவழியில இது அமைஞ்சிருக்கு. இங்க கிடைச்ச ரோமானிய நாணயங்கள்லாம் இதுக்கு நேரடி சாட்சி தானே?
கண்டிப்பா. இரும்பு மணிக்கற்கள் மட்டும் இல்ல, அகழ்வாராய்ச்சியில தக்களின்னு சொல்லுவாங்க, நூல் நூற்கிற கருவி, அதுவும் கிடைச்சிருக்கு.
தக்களியா? அப்போ நெசவு தொழிலும் அங்க நடந்திருக்கும்.
ஆமா, ரொம்ப சிறப்பா நடந்திருக்கு.
ஒரு நிமிஷம். அப்போ ஈரோட்டோட சென்றைய ஜவுளி பெருமைக்கு வேர் 20-30 வருஷம் முன்னாடி இல்ல, 2000 வருஷம் முன்னாடி இருக்குன்னு சொல்றீங்க. இந்த ஒரு தகவல் அந்த பகுதியோட அடையாளத்தையே மாத்தி பார்க்க வைக்குது.
அதுதான் வரலாற்றோட ஆச்சரியம். அந்த தொடர்ச்சி நம்மள வியக்க வைக்குது.
ஆனா இது எல்லாத்தையும் விட எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அங்க கிடைச்ச சாதாரண பானை ஓடுகள்ல இருந்த எழுத்துக்கள் தான். தமிழ் எழுத்துக்கள். இது வெறும் குறியீடுகளா இல்ல உண்மையான எழுத்தறிவ காட்டுதா?
இதுதான் அந்த நாகரிகத்தோட உச்சம். பாருங்க, ஆதன், குவி, அந்தை மாதிரி சங்க இலக்கிய பேர்லாம் அரச முத்திரையிலேயோ இல்ல வணிகர்களோட கணக்குலயோ மட்டும் இல்ல.
அப்போ எங்க இருந்துச்சு?
சாமானிய மக்கள் பயன்படுத்தின சமையல் பானைகள்ல இருக்கு.
அப்படியா?
ஆமா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, எழுத்தறிவு அரண்மனையில மட்டும் இல்ல, ஒவ்வொரு குடிசையிலையும் இருந்திருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, நாம ஒரு இடத்துல தோண்டும் போது கையில ஒரு பானை ஓடு கிடைக்குது. அதுல 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒருத்தரோட பேர் இருக்கு. அந்த நொடியில அது வெறும் தொல்பொருள் இல்ல, அது ஒரு மனுஷனோட நாம பேசுற மாதிரி.
அப்போ கொடுமணம்ங்கிறது உயர்தர பொருள் செஞ்ச ஒரு தொழில் நகரம் மட்டும் இல்ல, அது எழுத்தறிவு பெற்ற உலகத்தோட வர்த்தகம் செஞ்ச ஒரு முதிர்ந்த சமூகம் வாழ்ந்த இடம். இன்னைக்கு அமைதியா இருக்கிற ஒரு கிராமம் தனக்குள்ள இவ்ளோ பெரிய வரலாற்றை புதைச்சு வச்சிருக்கு.
நீங்க தொகுத்து சொன்னது மிகச்சரி. இதுல ஒரே ஒரு விஷயத்தை நான் சேர்க்க விரும்புறேன். அங்க எழுத்தறிவு இருந்துச்சுங்கிறத விட அது பரவலாக்கப்பட்டிருந்துச்சுங்கிறது தான் உண்மையான புரட்சி. சங்க இலக்கியங்கள்லாம் வெறும் கற்பனை காவியங்கள் இல்ல, அது நிஜமான சமூகத்தோட வரலாற்று ஆவணங்கள்னு கொடுமணல் மாதிரி இடங்கள் தான் நிரூபிக்குது. இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. ஒரு காலத்துல வளமா ஓடின நொய்யல் ஆத்தோட கரையில இந்த மாபெரும் நாகரிகம் தழைச்சுது. இன்னைக்கு அதே ஆத்தோட மணல்ல இருந்து தான் நாம் அந்த பெருமையை தோண்டி எடுக்கிறோம். ஆனா இன்னைக்கு மாசுபட்டு கிடக்கிற இதே ஆத்தோட நிலைமை நாம எதிர்காலத்துக்கு விட்டுட்டு போற வரலாற்று சுழு பத்தி உங்களுக்குள்ள என்ன கேள்வியை எழுப்புது?